வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாடு சிறு பத்திரிகையாளர் நல சங்கத்தின் மாநில தலைவர் கா குரு அவர்களின் பிறந்தநாள் விழா சென்னை அடையாறில் உள்ள ஆண்கள் விடுதியில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் சங்கத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர் மற்றும் NEWS 80 TAMIL தொலைக்காட்சி நிறுவனர் ராஜா மற்றும் முதன்மை நிருபர் கணேஷ் இவர்கள் இருவரும் கலந்து கொண்டு கா குரு அவர்களுக்கு சால்வை மற்றும் மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.